அதனால் அந்த கூட்டணியில் அங்குமிங்குமாக சில குரல்கள் எழும். ஆனால் அந்த கூட்டணி சிதையும். அந்த கூட்டணியிலிருந்து வெளியே இவர்கள் வருவார்கள், சுயமரியாதையோடு இவர்கள் வந்து குரல் கொடுப்பார்கள் என்றெல்லாம் நான் நினைக்கவில்லை, நம்ப. ஒரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தைக்கும் தனையனுக்கும் இடையே போட்டி, மாறி மாறி ஒருவர் மீது ஒருவர் குற்றச்சாட்டுகளை வீசிக்கொண்டிருக்கிற சூழலை பார்க்கிறோம். இன்று புதிதாக தினமலரை எடுத்து பார்த்தால் அதில் சகோதர யுத்தம் தொடங்கி இருக்கிறது.
ம். ஆமா.
சன் தொலைக்காட்சியில் நம்முடைய கலாநிதிக்கும் அதற்கு பிறகு தயாநிதி, எத்தனை நிதிகள் தான் இருக்கிறது.
ஆமா. ம். ம். தயாநிதிக்கு. ஆமாமா.
ஆனால் கலைஞருடைய குடும்பத்தில் பெயர்கள் எவ்வளவு பொருத்தமாக வைத்திருக்கிறார் பார்த்தீர்களா? எல்லாருமே நிதி தான்.
நிதிதான்.
அதனால் அது நிதி அங்கே போய் குவிந்து விட்டதற்கு இது ஒரு காரணம். பெயர் நிதியாகவே இருக்கிறது. இப்பொழுது இந்த பக்கம் சகோதர யுத்தம் நடக்கிறது, அங்கே தாய் தந்தைக்கும் தனையனுக்கும் யுத்தம் நடக்கிறது. இதையெல்லாம் பார்க்கிற பொழுது எனக்கு கண்ணதாசன் எழுதிய ஒரு திரைப்பட பாடல் தான் கவனத்திற்கு வருகிறது. பணம் இருந்தால் போதுமடா மடியிலே, பாசம் என்ன நேசம் என்ன உலகிலே. எப்படி சொல்கிறான் பாருங்க.